ஒரு விவசாயி ராமசுப்பண்ண கூடு கொண்டு வந்திருக்காங்க. 20 எஸ்ஆருக்கு மேல இருக்குது. கவர்மெண்ட் நாம்ஸ் படி 20 எஸ்ஆருக்கு மேல இருந்தால் 133 போடணும் கான்ஸ்டன்ட் வேல்யூ. கான்ஸ்டன்ட் வேல்யூ 133 போடும்போது தான் நமக்கு சில்கோட விலை வந்து நம்ம கூடோட விலை வந்து கூட போகும்.
தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் நலச்சங்கம் சார்பில் பட்டுக்கூடு உற்பத்தி குறைவாக உள்ள காலங்களில் கூடுதல் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். தென்காசி நன்னகரம் அங்காடியில் பட்டு விவசாயிகளை தரக்குறைவான வார்த்தைகளால் பேசும் நூற்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தரமான முட்டை மற்றும் அதன் தரமான இளம் புழுக்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். 2023-24ம் ஆண்டு காப்பீடு திட்டத்தில் விண்ணப்பம் செய்த விவசாயிகளுக்கு முழு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்காசி நன்னகரம் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் அருண் சங்கர் தலைமையில் கவன ஈர்ப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் செல்வராஜ் பங்கேற்றார்.
அநேகமாக இந்த 5 மாவட்டங்கள் தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 5 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பட்டு விவசாயிகளுக்கான அடிப்படையாக விலை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மிக முக்கியமான கோரிக்கையாக தான் இன்னைக்கு இந்த இயக்கம் நடந்துட்டு இருக்குது. அதே போல பட்டு வளர்ச்சித்துறை மூலமாக கொடுக்கக்கூடிய மானியங்களில் சில ஊழல்கள் சில அதிகாரிகள் பண்றாங்க, அதையெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டும். அதே போல அங்காடிகளில் வந்து எஸ்ஆர் போடுவதிலும், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தருமபுரி மார்க்கெட்டு தமிழ்நாட்டில் பெரிய மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டுக்கும் இந்த மார்க்கெட்டுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு 100 ரூபாய் ஒரு கிலோவுக்கு வந்து வித்தியாசம் வருது. அதே போல கர்நாடகாவோட ஒப்பிடும் பொழுது 200 ரூபாய்க்கு பக்கம் வித்தியாசம் வருது. இந்த வித்தியாசங்களை குறைத்து இந்த பகுதியில இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து சரியான எஸ்ஆர் போட்டு விலை கிடைக்கக்கான ஏற்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத ஒன்று சொல்லிக்கிறோம். இனி அதே போல இனி தட்பவெப்பநிலை, இனி வெப்ப காலம் நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து ஒரு தயாரிப்பாக அவங்களுக்கான வகுப்புகள் நடத்த வேணும். ஏன்னா தொடர்ந்து பட்டு விவசாயிகள் வந்து கடந்த 3 ஆண்டுகளாக மோசமான நிலைமைக்கு வந்து இன்னைக்கு பட்டு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்ப அவர்களுக்கான ஊக்கத்தொகை கொடுக்கணும். இனி இந்த வெப்ப காலத்துல பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு புழு வளர்ப்பில் ஒரு மனையில தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லிச்சுன்னா இன்னைக்கு எந்த விதமான ஒரு நிவாரணமும் இல்லாத நிலைமை. என்ன காரணம்னா இன்சூரன்ஸ் என்பது கடந்த ஆண்டு வந்து 9வது மாசத்தோட முடிஞ்சது, இன்னைக்கு வரல புதுப்பிக்கப்படலை. அப்ப அந்த பட்டு விவசாயிகளுக்கான அரசு வந்து உடனடியாக கூர்ந்து கவனித்து பட்டு வளர்ச்சித்துறை மூலமாக அவங்களுக்கான இன்சூரன்ஸ் கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான முக்கியமான கோரிக்கையை முன் வச்சு தான் இன்னைக்கு இங்க கவன ஈர்ப்பு கூட்டம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதான். அதற்கு மேல சொல்லணும்னு சொல்லிச்சுன்னா இன்னைக்கு உலக அளவுல ஒரு தரமான வெண்பட்டு கூடு என்பது தமிழ்நாட்டுல மட்டும்தான் கிடைக்குது. உலக அளவுலயே 2ஆம் இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டுல கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து முதல் இடத்துல இருந்தது, இன்னைக்கு 4ஆம் இடத்துக்கு சென்றிருக்குது அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயம். அதனால தமிழக அரசு வந்து இதுல கூடுதல் கவனம் செலுத்தி பட்டு விவசாயிகளை பாதுகாத்து எப்படி நம்ம கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தோமோ அதில் போல முதன்மை இடத்துக்கு வர்றதுக்கான அனைத்து வகையிலும் செய்யணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.